வணக்கம். திருப்போரூர் முருகன் துணை. குரோதி வருடம் 2024க்கு உரிய பலன்கள் தெரிவிக்கின்றேன். துளாராசி நேயர்களுக்கு 12இல் கேது அமர்ந்திருப்பதால், அஷ்டமத்தில் குரு இருப்பதாலும், அஷ்டமத்துல குரு இருக்குது, அஷ்டமத்துல குரு இருக்கிறதுனால வீண் வம்பு வழக்குகள் வந்து சேரும். ஓடி போனவனுக்கு 9ல குரு, அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்துல சனி, 8ல குரு வரும்போது பயங்கரமான தொல்லைகளை செய்யக்கூடிய சூழ்நிலை உருவாகிவிடும். செய்யாத தவறுகளுக்கு தண்டனைகளை மேற்கொள்ள நேரிடும். கலத்திர வகையில் கவனம் தேவை. 12வது வீட்டில் கேது உட்கார்ந்து இருக்கிறதுனால புனித ஸ்தலங்கள்லாம் போவீங்க. புனித ஸ்தலங்களுக்கு போயிட்டு விளக்கு போட்டு வாங்க, நல்லா இருப்பீங்க. சனி 5ல இருக்கிறதுனால குழந்தைங்களுக்கு மருத்துவ செலவு ஏற்படும். பெரியவங்க வழியில உணவு உட்கொள்ளும் நேரத்துல கவனமா இருங்க. ஃபுட் பாய்சன் ஏற்படுறதுக்கு வழி இருக்கு. நன்றி. 12 ராசி நேயர்களுக்கும் பொதுவான கருத்துக்களை கூற விரும்புகிறேன். யானை உருவ பொம்மை, ஜென்ம குரு இருப்பவங்களும், அஷ்டம குரு இருக்கிறவங்களும், அர்த்தாஷ்டம குரு இருக்கிறவங்களும், 4ல குரு இருக்கிறவங்களும் கனக புஷ்பராகம் போட்டுக்குங்க. வசதி இருக்கிறவங்க தங்கத்துல போடுங்க. வசதி இல்லாதவங்க காப்பர்லேயோ பஞ்சலோகத்திலேயோ போட்டு வர நன்மை கிடைக்கும். கோயிலில் போயிட்டு சிறு மரங்களை வாங்கி தானம் பண்ணுங்க. வில்வம், வன்னி, சண்முக மரங்களை வாங்கி தானம் பண்ணுங்க. சனிக்கு எழுதி பயத்துங்க. சனி நல்ல இடத்துல இல்லாம 2ல இருக்கிறவன், 8ல இருக்கிறவன், 7ல இருக்கிறவன், 4ல இருக்கிறவங்க எல்லாருமே சனிக்கு பிரீதி பண்ணுங்க. அன்னதானம் பண்ணுங்க. காக்காய்க்கு சாப்பாடு வைங்க. பசுக்கு அகத்திக்கீரை கொடுங்க. ராகுவால துன்பம் ஏற்படக்கூடியவங்க யாரா இருந்தாலும், 8ல ராகு, 4ல ராகு, 2ல ராகு இருக்கக்கூடியவங்க யாரா இருந்தாலும் ஞாயிற்றுக்கிழமை 4-6 ராகு காலத்துல துர்கைக்கு 2 நெய் தீபம் ஏற்றி செவ்வரளி பூ போட்டு வணங்கிட்டு வர்றது மிக்க மேன்மையை தரக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கும்.